டப்பிங் அப்படி நான் அப்படியா நானும் மக்கள் சீரிய சொல்ல

யா ஒரு கொளசாமி நாயகி யா பெரிய வயசு ஒருட்டு ரொட்டி போறா போற அளவு ரொட்டி பாயிடு சின்ன பையனுக்கு ஒரே இருக்கு அந்த வாழை பள ரொட்டி பாயா பாருங்க நாயகி சொன்னே சரி மொத்தமா கொடுத்து ஏன் வள வாம்பளோ ஏன் பரோ வாம்போ ரெண்டு வேஞ்சே சின்ன பையன் ஊரே தெற உளாய தெற ராகி கேளு இல்லையா மயில் இல்ல அத ஒருளுது மாதிரி நல்லா இருக்க அப்ப பெரிய வயசு ஆட்டால பச்சிட்டு போய் குடி குடி சின்னவன் எப்படி பக்கத்துல பிரார்தர பையன் என்னோட நல்லா பிராகخبار நம்ம கொஞ்சூடானே தபரத்த தட்டेंगे நீங்க சக்க

முடிவுடுத்த <laughs>

பெருடைய பக்தராக திருமாவை பக்தராக பிறக்கணும் அதுக்கு என்ன செய்யாமல் வைத்து ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயணா நாராயணா என்ற மந்திரத்தை சொன்ன உடனே உள்ள இருக்கக்கூடிய குழந்தை ஆமா போட்டது வெளியில பிறந்தது பெருமானுடைய பக்தராக இருந்தார் தவம் செய்ய போல ஏனையா இல்லையா இந்த உலக தெய்வம் தான் எல்லாரும் என்ன தப்பா வணங்கணும் என்னை விட தெய்வம் வேற உலகத்துல அகந்தை கொண்டு இருந்தேன் அப்பதான் சொல்ற பாருங்க என்னுடைய தெய்வமோ நீங்க இல்ல திருமான் தான் தெய்வம் எங்கன்னா தெய்வம்

கலையில எப்படின்னாரு ஆஹ் தாத்தா இருக்கு உங்க அம்மாவுக்கு கழுத்துல கேட்டாரு நீ எங்க வந்த வயதுல ஓ அவரு கழுத்துல கட்டினா நீ கழுத்துல பறக்கன்னு நீ யார கட்டிங்க வைந்து போன லூசூஜா தெளிச்சி என்ன வயது கொழுமையா இருக்கு கழுத்துல கட்ட கையில இருக்க வைத்து சம்பந்தம் இருக்கா எப்படி நீ வந்த கழுத்துல கட்ட முனக்காத வயலச் என்னங்க பண்றது கழுத்துல கழுத்துல கட்டினாரு கல்யாண தண்ணிக்கு ஒரு சம்பவம் என்ன சம்பவம் Modelliera conosciamo. Oh, oh. Allora, ah, da. da.

காவல தெரியாத தெரியல ஆறாமி சரி இன்னொரு சாப்பிடுவாங்க

சங்கை என்ற குரல் குரல்வளையை தரவினால் ஆண் மகவாக இருந்தால் புருஷகனமாகவும் பெண் மகவாக இருந்தால் புனிச்சதேசாகவும் தெரியும். இப்ப என்ன பிராடு விரறையெண்டே. பொய் தான் வேற வலி இல்லாம நான் அந்த சாவுல இருக்க முடியல. நான் ஏளன. உன்னுடைய ஆளே. ராணி. రాజయ్య చిరా వేగవేగ మాగవీ జ్రాని మారా